வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். என்ன அறிவிப்பு ப்ரோ வெளியாகி இருக்கிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்க வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்து விட்டதா? நேற்று நடைபெற்ற வாக்குகளும் சரி, முடிவுகளும் சரி, அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு ஓரளவு சாதகமாக தானே வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து தொடர்ந்து குற்றச்சாட்டுக்களுக்கு மேல குற்றச்சாட்டுக்கள் வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஏழு முதல் எட்டு சதவீதம் வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கு. இதுவே வந்து எங்களுக்கு போதும்டா, இனிமேல் வேற எதுவுமே எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு புறம் வந்து ஆண்ட பரம்பரை கட்சியினரும் ஆளாத பரம்பரை கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாய்க்கிழிய பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்த வாக்குகள் என்பது தெய்வத்தின் வாக்குகள். சீரியஸாக சொல்கிறேன், பணம் இல்லை, ஒரே ஒரு பிராண்டு சீமான்ற பிராண்ட், அவள்தான் தம்பிகள்ன்ற பிராண்ட், மற்றபடி வேற ஒன்றுமே இல்லை. என்னதான் நாம் தமிழர் கட்சி தோத்துட்டுச்சுன்னு சொல்லிட்டு திமுகவினரும் அதிமுகவினரும் விமர்சித்தாலும் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. வெற்றியும் தோல்வியும் யாருக்கு எப்போ வேணால் நடக்கலாங்க, ஓகேங்களா? சீமான் சொல்கிறேன், சீமானுக்கு அறுபது வயசு ஆயிருச்சு, இவர் இப்படியே கடைசி வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லதுக்காக தானே கத்துறாங்கங்க, ஓகேங்களா? ஸோ மாற்றம் என்பது ஏன் கொடுத்துட்டீங்க அவங்களுக்கு, இவங்களுக்கு ஒன் டைம் கொடுக்க மாட்டீங்களா? வருஷம் வருஷம் எலெக்ஷன் வரும்போது நாம் தமிழருக்கு மட்டும் இன்க்ரீஸ் தான் ஆகும். இந்த முறை பத்து பர்சன்டேஜ்ன்றது கம்மியாக தானே ப்ரோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க பத்து தொகுதிகளுக்கு பத்து தொகுதிகளுக்கு ஓகேங்களா, நாற்பது தொகுதிகள் நடந்துச்சுல தமிழகம் புதுச்சேரியில், அதில் பத்து தொகுதிகளுக்கு மேலே இவங்க கைப்பற்றி இருக்கக்கூடிய வாக்குகள் என்ன தெரியுமா? ஒரு சில இடத்துல நாம் தமிழர் கட்சி பார்ட்டி தேர்ட் இடத்துல வந்திருக்காங்கங்க. ஒன் லேக் ஓட்டை கிராஸ் பண்ணியிருக்காங்க ஒரே தொகுதியில். ஸோ வெற்றிகரமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமா வந்து இருக்கிறது, ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒன் லேக்கை வந்து கிராஸ் பண்ணியிருக்கக்கூடிய என்னதான் சவால்கள் அண்ணாமலை மற்றவர்கள் போல் கிட்ட விட்டாலும் கூட, ஸோ கொஞ்சம் வாய் பேச்சுக்களை குறைச்சி செயலில் காட்டுங்க. எல்லாமே வந்து நமக்கு மட்டும்தான் தெரியுன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டும் கொஞ்சம் பேச வேணாம்னு சொல்லிட்டு அண்ணன் அவர்களிடம் வந்து கேட்டுக்கொள்ளப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அண்ணன் எல்லாருமே உங்களை விட மூத்த வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் தான், எல்லாருமே உங்களை போன்றவர்கள் தான். ஸோ கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வரணும், வரக்கூடாதுன்றது எந்த விதமான ஒரு முரண்பட்ட தகவலும் வந்து கிடையாது. ஏன்னா வரலாம், யாரில் ஊரில் இருக்கிற எவனோ வரான் போது கண்டிப்பாக நீங்களும் வரோம் அப்படின்ற ஆசை தான் இருக்குது எல்லாருக்கும், இல்லைன்னுலாம் கிடையாது. இந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த ஆசைகளை ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இங்கே சொல்கிறாங்க. ஸோ அதனால் வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சி தன்னுடைய ஆட்டத்தை தொடங்கி இருக்கிறது அப்படின்றத இங்கே இதன் மூலமாக வந்து சொல்லிக்க ஆசைப்படுறோம் அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. நாம் தமிழர் கட்சி எவ்வளோ லீடிங் எடுப்பாங்க, எவ்வளோ சீட் ஷேர் எடுப்பாங்க, அவங்கக்கிட்டலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொன்னவங்க வாயில தற்போது வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருக்கு கதை. அவ்வளோதான் சிம்பிளாக சொல்ல முடியும். So let's wait and watch என்ன நடக்குதுன்றதை பார்க்கலாம்.